இன்றைக்கி மார்னிங் ஒன் பாட் ரைஸ் வச்ச எனக்கே சிங்கில் இவ்வளோ பாத்திரம் சேர்ந்துருக்கேன். நிறையா ஹோம் மேக்கர்ஸ், ஆஃபீஸ் போகிறவங்களாம் எவ்வளோ வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சுருப்பாங்க. அவங்களாம் சிங்கில் எவ்வளோ பாத்திரம் சேர்ந்துருக்குள்ள அவங்கள நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நானும் ஸ்டுடியோ போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வாஷிங் மிஷினில் போட்ட துணியை வந்து வெளில காய போடலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே வருண பகவான் அவரோட வேலையை காட்டிட்டார். அதனால் வாஷிங் மிஷினில் உள்ள துணியை உள்ளே வந்து குடியில் காய போட்டேன். அதுக்கப்புறம் வந்து வீடை நல்லா கூட்டிட்டு ரெண்டு ஸ்ட்ராங்கான டீயை போட்டு எனக்கும் என் ரெண்டாவது பையனுக்கும் கொடுத்துட்டேன். அவனும் குடிச்சிட்டான். அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு டவல் தேடினேன், டவல் கிடைக்கல. ஆனால் அதை விட பெஸ்ட்டான டவல் என்ன, என் ஹப்பியோட பனியன் தான். அதை தான் நான் அடிக்கடி ஃபேஸ் வாஷ் பண்ண யூஸ் பண்ணுவேன். அதை நல்லா துவட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து இட்லிக்கு மாவு ஊற வச்சுருந்தேன். நிஜமாலே நம்மளோட அம்மா பாட்டி அவங்களாம் கிரேட்டு தான். அந்த காலத்தில் கையிலே மாவு அரைப்பாங்க. நமக்கெல்லாம் இவ்வளோ வசதி இருந்தாலும் நமக்குள்ள சோம்பேறித்தனத்துக்கு எல்லையே இல்லாமல் போயிட்டுருக்கு. அதையும் நம்ம ஊற போட்டு அரைக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறோம். நிஜமாலே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மாவு அரைக்கிறதை விட மாவு அரைக்கிறதுக்காக அரிசியும் உளுந்தம்பருப்பும் எடுத்து ஊற வைக்கிறது தான் ரொம்ப பெரிய டாஸ்க்காக இருக்குது. அதை பண்ணிட்டோம். மாவு அரைக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. நானும் மாவு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டு அதையும் க்ளீன் பண்ணி கழுவி வச்சுட்டேன். வியாழக்கிழமை சந்தைக்கு போகாத காரணத்தினால சைடிஷ் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. நம்மக்கிட்ட இருந்தது ஒன்றே ஒன்று நிலக்கடலை தான். அதனால் நிலக்கடலையை வறுத்துட்டு அதையும் சட்னி அரைச்சிட்டேன். சட்னி அரைச்ச கிளிப்பிங் வந்து இல்லை, அதனால் தாளிசம் பண்ண கிளிப்பிங் மட்டும் இருந்தது, அதை ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தோசை ஊற்றிட்டு என்னோடய சின்ன பையனுக்கு கொண்டு போய் கொடுத்தேன். ஏன்னா அவனா வந்து தேங்காய் சட்னி சாப்பிட்ற கேரக்டர் கிடையாது, கார சட்னி சாப்பிட்ற கேரக்டர். எப்படா அவனை சாப்பிட வைக்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் என் பையன் வந்து ஆச்சரியமாக அவனுக்கு கொண்டே கொடுத்த தோசையில் சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டான். எனக்கே ஆச்சரியமாக போச்சு. ஏன்னா நானுமே தேங்காய் சட்னி சாப்பிட மாட்டேன், கார சட்னி சாப்பிட்ற கேரக்டர் தான். நானும் சாப்பிட்டுட்டு பார்த்தேன். ஓகே, எனக்கு பிடிச்சிருந்தது, சாப்பிட்டுட்டேன். இந்த மாதிரி வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். பாய்.